காடுகள்ல வாழ்ந்த மனிதர்கள் வேட்டையாடி தான் அவங்களோட உணவுகளை சாப்பிட்டுட்டு வந்தாங்க. வேட்டையாடுறதுன்றது காடுகள்ல வாழ்ந்த மனிதர்களோட அத்தியாவசிய பழக்க வழக்கங்கள்ல ஒன்னாதான் இருந்துட்டு வந்துச்சு. ஆனா பிற்காலங்கள்ல தான் அது ஒரு பொழுதுபோக்குக்காக செய்யக்கூடிய ஒரு செயல்பாடாகவும் வீரதீர விளையாட்டுகள்ல ஒன்னாகவும் மாறி போயிடுச்சு. பொதுவா மனிதர்கள் விலங்குகளை வேட்டையாடும் பொழுது கூர்மையான ஆயுதங்களை தான் பயன்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா ஒரு குறிப்பிட்ட நாடோடி இனத்தவர்கள் மட்டும் ஆறாயிரம் வருஷங்களா கழுகுகளை வேட்டையாடுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த நாடோடி இனத்தவர்கள் மங்கோலிய நாட்டை சேர்ந்தவங்க. இந்த மங்கோலியால உள்ள நாடோடிகள் ஆறாயிரம் வருடங்களா கழுகுகளை வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த முறை பெர்குட்சின்னு அழைக்கப்படுது. கழுகுகளை வச்சு வேட்டையாடக்கூடிய இந்த முறையில கழுகுக்கும் வேட்டைக்காரருக்கும் இடையே உள்ள தொடர்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல பலமான புரிதல் இருந்தா மட்டும்தான் அந்த வேட்டைன்றது வெற்றிகரமா முடியும். இந்த கழுகுகள் தன்னிச்சையாவே வேட்டையாடக்கூடிய குணம் கொண்டது. இந்த மாதிரி குணம் கொண்ட கழுகுகளை மனிதர்கள் வேட்டைக்கு பழக்கப்படுத்துறதுன்றது ரொம்பவே சிரமமான காரியம். இந்த வேட்டையாடக்கூடிய கழுகுகள்ல ஆண் கழுகுகளை காட்டிலும் பெண் கழுகுகளுக்கு வேட்டையாடக்கூடிய தன்மை அதிகமாவே இருக்கு. பெண் கழுகுகளோட வேட்டை தீவிரம் ரொம்பவும் அதிகம். ஆண் கழுகுகளை விட பெண் கழுகுகள் மூன்று மடங்கு எடை அதிகமா உள்ளதாக இருக்கு. கழுகுகள் மனிதர்களை விட எட்டு மடங்கு தூரத்தை பார்க்கக்கூடிய நுட்பமான பார்வை திறன் கொண்டது. வேட்டையாடக்கூடிய இந்த கழுகுகள் அதோட தலைவனோட தோல்ல உட்கார்ந்திருக்கும் பொழுது அதோட எடையை குறைச்சிக்கும். அதே சமயத்துல அது பறந்து அது ஒரு இலக்கை தாக்கும் பொழுது அதோட வேகமும் அதோட எடையோட தீவிரமும் அதிகமாயிருக்கும். அது தன்னோட கூரிய அழகால ஓடக்கூடிய விலங்கை குத்தி கிழிச்சிடும். தாக்கப்பட்ட விலங்கை தன்னோட கால்களில் தூக்கிட்டு வந்து தன்னோட தலைவன்கிட்ட கொடுக்கும். இது எந்த மாதிரியான விலங்குகள் எல்லாம் தாக்கும்னு பார்த்தா முயல், அணில், ஆந்தை, நரி இந்த மாதிரியான குட்டி குட்டி விலங்குகளை வேட்டையாடும். இந்த கழுகுகள் ஓநாய், நரி, பனி சிறுத்தைன்ற மாதிரி வேட்டையாடக்கூடிய விலங்குகளையே கூட சில சமயங்கள்ல வேட்டையாடி கொண்டுட்டு வந்து அதுங்களோட தலைவர்கள் கிட்ட கொடுக்கும். இப்படி வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த கழுகுகளை வேட்டைக்கு பயிற்சி கொடுக்கறதுன்றது ரொம்பவே சிரமமான காரியம். வேட்டைக்கு பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறம் வேட்டையாடுதல் எவ்வளவு ஈஸியா இருக்கோ அதே அளவுக்கு கடினமானது இந்த மாதிரியான கழுகுகளுக்கு மனிதர்களோடு சேர்ந்து வேட்டையாடுறதுக்கு பயிற்சி கொடுக்கறது. இந்த கழுகுகள் குஞ்சுகளா இருக்கும் பொழுதே இவங்க எடுத்து வளர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை சில நாட்கள் இவங்களோட பழக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் அதை வேட்டைக்கு பயிற்சி கொடுப்பாங்க. முறையான பயிற்சி கொடுக்கப்படாத கழுகுகள் அவங்களோட குழந்தைகளுக்கும் ஆட்டுக்குட்டிகளுக்குமே பெரிய ஆபத்தா இருக்கும். அதனால நல்லா பயிற்சி கொடுத்த கழுகுகளை மட்டும்தான் இவங்க வேட்டைக்கு பயன்படுத்துறாங்க. வேட்டைக்கு பயன்படுத்தக்கூடிய நேரம் தவிர மற்ற நேரங்கள்ல இந்த கழுகுகளோட கண்களை ஒரு மாஸ்க் போட்டு மூடி வச்சிருவாங்க. இதற்கான காரணம் கழுகுகள் அமைதியா இருக்கிறதுக்காகவும் அதோட எச்சரிக்கை உணர்வுக்காகவும் இந்த கண்களை மூடி வச்சே இருப்பாங்க. பெரும்பாலும் குளிர்காலங்கள்லையும் இலையுதிர் காலங்கள்லையும் தான் இந்த வேட்டைகள் அதிகமா நடக்குது.